மகா சிவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிவராத்திரி விழாவானது இந்த ஆண்டு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையானது கொண்டாடப்பட இருக்குங்க. இந்த நாளில் இரவு முழுவதுமே சிவ பூஜை செஞ்ச செய்வது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. இந்த நான்கு கால பூஜைகளில் எந்த சாமத்தில் சிவபெருமானுக்கு என்னென்ன பொருட்களை எல்லாம் கொண்டு அபிஷேகம் செய்வாங்க, மேலுமே இந்த மகா சிவராத்திரியோட ஸ்பெஷல் என்ன, மேலுமே எந்த மலர் கொண்டு அர்ச்சனை செஞ்சு என்ன நைவேத்தியமானது படைத்து வழிபடுவாங்க, அதே மாதிரி இந்த பூஜையில் நம்ம கலந்து கொண்டால், அதாவது நான்கு கால பூஜையிலுமே கலந்து கொண்டால் எப்படிப்பட்ட ஒரு நன்மைகள்லாம் நமக்கு கிடைக்கும், இது எந்த முறையில் நம்ம நம்ம விரதம் இருந்து வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை பார்த்தீங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்பிகைக்கு பார்த்தீங்களா ஒன்பது நாள் நவராத்திரி, சிவனுக்கு ஒரு நாள் மட்டுமே சிவராத்திரி அப்படிங்கிறது ஆன்மீக மொழிங்க. மாதந்தோறுமே வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தசி திதியை மாத சிவராத்திரி அப்படின்னு வழிபட்டால் கூட வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் வரக்கூடிய இந்த மாசி மாதம் வரும் சதுர்த்தசியை மகா சிவராத்திரி நாளாக நம்ம கொண்டாடப்படுறோம். அன்றைய தினம் மாலையில் துவங்கி அடுத்த நாளான காலை வரைக்குமே அனைத்து சிவன் கோவில்கள்லையுமே சிவபெருமானுக்கு நான்கு கால பூஜைகள் பார்த்திங்களா நடைபெறும். உலக உயிர்களை காப்பாற்றுவதற்காக ஈசன் ஆழகால விஷத்தை உண்டு நீலகண்டனாக காட்சி அளித்த தினம்தாங்க இந்த மகா சிவராத்திரி தினம் அப்படின்னு போற்றப்படுறோம். சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடைபெற்ற இரவே தான் இந்த மகா சிவராத்திரி அப்படின்னும், சிவபெருமான் அக்னி சொரூபமாக காட்சி அளித்த நாள் அப்படின்னும், சிவபெருமான் தன்னோட ஆனந்த தாண்டவத்தை நிகழ்த்து காட்டிய திருநாள் அப்படின்னும் மகா சிவராத்திரி கொண்டாடப்பட பலவிதமான காரணங்களுமே இருக்கு. மகா சிவராத்திரி இரவை நான்கு காலங்களாக பிரித்து சிவ பூஜைகள் வழிபாடுகள் நடத்தப்படுவது காலங்காலமாகவே நடந்துட்டு வர ஒரு விஷயம். மகா சிவராத்திரியின் முதல் காலம் அப்படிங்கிறது பிரம்மதேவர் சிவபெருமானுக்கு பூஜைகள் செஞ்சு வழிபட்ட நேரம் அப்படின்னும், இரண்டாவது கால பூஜை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு சிவபெருமானை வழிபட்ட நேரம் அப்படின்னும், மூணாவது காலம் எனப்படக்கூடிய அர்த்தசாம பூஜை அப்படிங்கிறது பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்டு வரங்கள் பெற்ற ஒரு காலம் அப்படின்னும், அதாவது அடுத்ததான் நான்காவது கால பூஜை அப்படிங்கிறது தேவர்களும் ரிஷிகர்களும் சிவபெருமானை வழிபட்டு ஆசி பெற்ற காலம் அப்படின்னு சொல்லப்படுது. நான்கு காலங்களிலுமே காலத்திற்கு ஒன்றாக நான்கு வேதங்களும் ஓதப்பட்டு வேத நாயகனான ஈசனுக்கு பூஜைகள் பார்த்தீங்களா அன்றைய நாளில் நடத்தப்படுவாங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு நடத்தக்கூடிய நான்கு ஜாம வழிபாட்டு முறைகள் வழக்கமான சிவ வழிபாடுகளில் இருந்து முற்றிலும் மாறுபட்டதாக இருக்குங்க.
இரவு முழுவதுமே நான்கு காலங்களாக சிவபெருமானுக்கு நடத்தப்படக்கூடிய பூஜைகள் பற்றி நம்ம தெரிந்து கொள்வோம். அதே மாதிரி இந்த பூஜையில் கலந்து கொண்டால் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி மாறும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். மகா சிவராத்திரியோட நான்கு கால பூஜைகள் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பல நாள் தோஷங்கள் அனைத்துமே நீங்குங்க. அதே மாதிரி முதல் சாம பூஜையானது சிவலிங்கத்திற்கு பஞ்சகவ்யம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பால், தயிர், நெய், கோமியம், கோசலம் ஆகியவற்றால் அபிஷேகம் செஞ்சு வில்வ மாலை சாத்தி தாமரை பூ கொண்டு அர்ச்சனை செய்வாங்க. அடுத்ததாக பார்த்தோமா பயத்தம் பருப்பு சேர்ந்த பொங்கலை இறைவனுக்காக நைவேத்தியம் செய்யணுங்க. முதல் இந்த இந்த முதல் ச ஜாம பூசையில் ரிக்வேதம் ஓத வேணும். அடுத்ததாக ரெண்டாவது பூஜை, இரண்டாம் ஜாம பூஜையானது பஞ்சாமிர்தம் கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்வாங்க. அதுக்கப்புறம் சந்தனமும் தாமரை பூவும் சாத்தி துளசியால் அர்ச்சனை செஞ்சு பாயாசம் நைவேத்தியம் படைக்க வேணுங்க. இப்படி இந்த ஜாம பூஜையில் நம்ம வேதம் ஓதுதல் வேண்டும். இந்த மாதிரி தான் இரண்டாம் கால பூஜையானது செய்வாங்க. மூன்றாவது ஜாம பூஜையானது இறைவனுக்கு தேன் அபிஷேகம் செஞ்சு அரைத்த கற்பூரத்தோட ஜாதி முல்லை பூவை சாத்தி வழிபட வேணுங்க. வருடத்தில் ஒரே ஒரு முறை இந்த மூன்றாம் ஜாம பூசையில் மட்டும் சிவனுக்கு தாளம்பூவானது சமைக்கப்படுங்க. அதாவது உலகில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கு எந்தவித பேதமும் இல்லாமல் அருளை வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்வதி தேவி சிவபெருமான வேண்டிய காலமாக சொல்லப்படுறதுனால எந்த இறை வழிபாட்டிற்கும் பயன்படுத்தப்படாத தாளம்பூ இந்த ஒரு பூஜையின் போது மட்டும் படைக்கப்படுங்க. மேலுமே மூன்று இலைகள் கொண்ட வில்வத்தலால் அர்ச்சனை செஞ்சு அன்னம் நைவேத்தியம் செஞ்சு சாம வேதம் ஓத வேணுங்க. அடுத்ததை பார்த்தோமா நான்காவது ஜாம பூசை, சிவபெருமானுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் செய்ய வேணும். அதே மாதிரி அரைத்த குங்கும பூவோட நந்தியாவட்டை பூவும் சாத்தி நீலோர் பல பூவால் அர்ச்சனை செய்ய வேணுங்க. அப்போது இறைவனுக்கு அன்னத்தை பார்த்திங்கன்னா நைவேத்தியம் படைத்து அதர்வன வேதத்தை ஓதுதல் ரொம்ப ரொம்ப சரியான முறையாக இருக்குது. இப்படி தான் நான்கு கால பூஜைகளுமே நடத்தப்படுவாங்க கோவில்களில். பெரும்பாலுமே இந்த பூஜையில் கலந்து கொண்டாலே நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களுமே தீரும். மகா சிவராத்திரி அப்படின்னாலே சிவபெருமானுக்கு உரிய இரவு அப்படின்னு பொருள் தாங்க. இப்படிப்பட்ட ஒரு சிவனுக்கு உரிய சிவராத்திரி ஒவ்வொரு மாதம் வந்தால் கூட இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரியானது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சிவ பக்தர்களோட விரதங்களில் ரொம்ப முக்கியமானது இந்த மகா சிவராத்திரி தாங்க. இந்த நாளில் சிவாலயங்களில் சிவபெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுவாங்க. அதுவும் இரவு முழுவதுமே சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்யப்பட்டு சிறப்பு வழிகால் வழிபாடுகளுமே நடத்தப்படுவாங்க. இப்படிப்பட்ட மகா சிவராத்திரி நாளில் நாம் சிவபெருமானை பாற்கடலை கடையும் போது வெளிவந்த மிகவும் கொடிய ஆழகால விஷத்தை உண்டு மயங்கி விழுந்தார். அப்போது இரவு முழுவதுமே சிவபெருமான தேவர்கள் பூசித்த காலம் அப்படின்னும் இந்த மகா சிவராத்திரி தாங்க. சிவன் மயங்கி விழுந்த அந்த பிரளய காலத்தில் உலகம் அழியாமல் இருக்க பார்வதி தேவி சிவனுக்கு நான்கு காலத்திலும் பூஜைகளை செஞ்சாரு அப்படின்னு புராணங்களுமே செய்ய சொல்லப்படுது. அந்த வகையில் தான் இந்த ஆண்டு மகா சிவராத்திரியானது பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வருகிறது. இந்த நாளில் இரவு முழுவதுமே சிவன் கோவிலில் நான்கு கால பூஜைகள் நடக்கும். இந்த பூஜையில் நம்ம கலந்து கொண்டாலே செஞ்ச பாவங்கள் அனைத்துமே நீங்கி நிச்சயமாக புண்ணியம் கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தடைகளும் நீங்கி மகிழ்ச்சியும் செழிப்பும் நீடிக்கும். இப்போது பார்த்திங்களா நான்கு கால பூஜைகள், அந்த பூஜைகளில் கலந்து கொள்வதால் நமக்கு நிறைய யோக பலன்கள் கிடைக்கும். முதல் கால பூஜையில் கலந்து கொண்டோம் அப்படின்னா சிவனை வழிபடுவதனால கடந்த கால பாவங்கள் அனைத்துமே முக்கியமாக தீர்ந்துவிடும். அதே மாதிரி இந்த முதல் கால பூஜை பார்த்திங்களா மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரைக்கும் இந்த பூஜைகள் நடக்கும். அடுத்ததாக பார்த்தோமா இரண்டாம் கால பூஜை இரவு ஒன்பது மணி முதல் நள்ளிரவு பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த பூஜைகள் பார்த்திங்களா நடக்கும். இது மகாவிஷ்ணு வழிபட்ட நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலுமே இந்த பூஜையில் கலந்து கொண்டோம் அப்படின்னா சிவனை வழிபாடு செஞ்சனால செல்வம் பெருகும், குடும்பத்தில் அமைதி நிலவும், அது மட்டும் இல்லாமல் ஐஸ்வர்யம் ஏற்படுங்க. அடுத்ததாக பார்த்தோமா மூன்றாம் கால பூஜை நள்ளிரவு பன்னெண்டு மணி முதல் அதிகாலை மூணு மணி வரைக்கும் இந்த பூஜைகள் பார்த்திங்கன்னா நடக்கும். இந்த பூஜையில் கலந்து கொண்டோம் அப்படின்னா இந்த காலத்தில் சிவனை வழிபட்டோம் அப்படின்னா தீய சக்திகள் அனைத்துமே அகலும், நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் நமக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக பார்த்தோமா நான்காம் கால பூஜை. இது பார்த்திங்களா அதிகாலை மூணு மணி முதல் காலை ஆறு மணி வரைக்கும் இந்த பூஜைகள் நடக்குங்க. இது தேவர்கள் மற்றும் ரிஷிகர்கள் வழிபட்ட நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலத்தில் சிவனை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா காரிய தடைகள் நீங்கும், முக்தி கிடைக்கும் மற்றும் மன அமைதி நிச்சயமாக கிடைக்குங்க. மேலுமே இந்த மகா சிவராத்திரியில் நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள் இருந்தாலுமே அது நிச்சயமாக தீரும். அதே மாதிரி அன்றைய நாளில் நீங்கள் தூங்காமல் இருந்து விரதம் இருந்து சிவனை வழிபடும் போது உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட துன்பங்கள் இருந்தாலுமே நிச்சயமாக அது கரைந்து விடும். மேலுமே நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சிவராத்திரியில் விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு கஷ்டமாக இருந்தாலும் தீர்ந்துடும். அதே மாதிரி நீங்கள் நினைச்சது எல்லாமே நடக்கும், கேட்டது எல்லாமே கிடைக்க இந்த மகா சிவராத்திரி நாளில் சிவனுக்காக விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி எத்தனை ஜென்ம பாவங்கள் இருந்தாலுமே அது நிச்சயமாக தீர்ந்து விடுங்க. மகா சிவராத்திரி அப்படின்னாலே சிவபெருமானுக்கு உரிய ஒரு இரவாக இருக்குது. இந்த நாளில் நம்ம சிவபெருமானை வழிபடும் போது நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றமும் ஏற்றமும் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த நான்கு கால பூஜையிலுமே நீங்கள் கலந்து கொள்வீங்களா? மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த பூஜையில் கலந்து கொண்டு உங்களுக்கு கிடைத்த நன்மைகளையும் எங்கள் கூட கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இதுபோல் பல சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்களாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Iniyaval Urchagam. மேலுமே உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்களாலும் பாருங்கள், இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட்ஸில் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் சிவராத்திரியில் விரதம் இருந்து சிவனை வழிபடுறவங்களா இருந்தால் மறக்காமல் உங்களோட கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். All viewers, thank you.